நரேந்திர மோடியின் சாதனையை பற்றி பேசும்போதே திமுக ஆட்சியின் வேதனையை பற்றியும் பேசித்தான் நம்ம அதை பேச முடியும். சாதனையும் வேதனையும் இரண்டும் பின்னி பிணைந்ததுதான். அதனால மேடைக்கு முன்னால் இருக்கிற பெரியவர்கள், சகோதர சகோதரிகள், மேடையில் இருக்கிற சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் நான் வணக்கம் சொன்னால் கூட ஆங்காங்கே ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த திராவிட குஞ்சுகளுக்கும் நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திமுக காரனுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, என்னைக்குமே இருட்டுக்குள்ளேயே வாழ்ந்து பழகுனதுனால, எல்லா தப்பையும் இருட்டுக்குள்ளேயே பண்ணதுனால வெளிச்சத்துல வந்து மற்ற கட்சி என்ன செய்யுதுன்னு கேட்க மாட்டாங்க. அங்கேருந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருப்பான். ஆனா நம்ம பெருந்தன்மையான கட்சி, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு வச்சிருவோம், தப்பு என்ன இருக்கு. ஏன்னா உழைப்பை நம்பி இருக்கிற கட்சி பிஜேபி. இன்னைக்கு மேடையில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கட்சியிலும் சரி சமுதாயத்திலும் சரி தங்கள் உழைப்பை செலுத்தி இன்னைக்கு மாவட்ட தலைவராக சஞ்சீவ் வந்திருக்கிறாரு, கவுன்சிலரா உமா அக்கா இருக்காங்க. இதெல்லாம் உழைப்பின் அடையாளம். ஆனால் பிறப்பை மாத்திரம் நம்பி ஆட்சி செய்வது, அரசியல் செய்வது திமுக தான். இன்னார் மகன் இன்னாரு, அதனால இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்னு இந்த மேடையில ஒருத்தரை கூட காண்பிக்க முடியாது. எங்க அப்பாவுக்கு எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. ஒருவேளை எங்க அப்பாவுக்கு என்னை பத்தி ஏதாவது வருத்தம் இருக்கும்னா, அடா இவன் அரசியலுக்கு போயிட்டானேன்னு வேணா வருத்தம் இருக்கலாமே தவிர அரசியலுக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. மேடையில இருக்கிற எல்லாரும் அப்படிதான், அரசியலுக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, குடும்ப பின்னணி இல்லாத கட்சி, தங்கள் உழைப்பை நம்பி தேசபக்திக்காக அரசியல்ல வந்து பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுத்து பணியாற்றுகிற ஒரு சூழ்நிலை இருக்கிற இடத்துல குடும்பம் தான் கட்சி, கட்சி தான் குடும்பம் என்று நடத்துகிற திமுகவை எதிர்த்து சவாலாக நம்ம ஒரு அரசியல் களத்துல நிக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு என்ன சவால்? திமுக மாதிரி ஒரு குடும்ப கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். கோடானு கோடி பணத்தை குவித்து வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். மீடியாவை, சோசியல் மீடியாவை முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டுல, சினிமாவை எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து பேசுறோம். கூட்டணி கட்சிகளை கூட கொத்தடிமைகளாக வச்சிருக்கிற ஒரு திமுகவை எதிர்த்து நம்ம அரசியல் பண்றோம். இதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை. சட்டமன்றத்தில் எப்படியோ களத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். களத்தில் எதிர்கட்சியாக இருந்து பாரதிய ஜனதா. ஏன் டாஸ்மாக் போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க? ஐம்பது போலீஸ் குவிச்சு வச்சிருக்கிறான் ஒரு டாஸ்மாக் அவுட்லெட்ல. எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பிஜேபி அக்கா வந்து போஸ்டர் ஒட்டிருமேன்ற பயத்துல தான். ஒரு அக்காவுக்கு பயந்துகிட்டு ஐம்பது ஐம்பது போலீஸ் போடுற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அவலம் இருக்கிறது என்றால் இந்த வேதனையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். மோடியோட சாதனை மாத்திரம் சொல்ல முடியாது. இன்னைக்கு திமுகன்னு எடுத்துங்க, மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்காரு. அவர் யாரு? பிடி பிடிஆர் அவருடைய அன்சன்ஸ், அவ்வளவுதான். அன்சன்ஸ் தான் கட்சி. நீங்க விருதுநகர் போனீங்கன்னா தங்கம் தென்னரசு அமைச்சரா இருக்கிறாரு. அவங்க அப்பா தங்கபாண்டியன் திமுக எம்எல்ஏ இருந்தார். தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் இன்னைக்கு விருதுநகர்ல திமுக.
தூத்துக்குடி போனீங்கன்னா பெரியசாமி, அவருடைய மகள் கீதா ஜீவன், பெரியசாமி மாவட்ட செயலாளர் இருந்தவர், பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ், அதான் திமுக. திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அப்பாவு அண்ட் சன்ஸ், அப்பாவு செட்டியார் கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அப்பா அப்பாவு அண்ட் சன்ஸ் தான் திருநெல்வேலியில அந்த கட்சி. நீங்க திருச்சிக்கு வந்தீங்கன்னா K N Nehru and sons, அவ்வளவுதான். அப்பா மந்திரி, அப்பா எம்எல்ஏ, மகன் பார்லிமெண்ட்ல எம்பி. நீ டெல்லியை நீ பாத்துக்க, இங்க தமிழ்நாட்டை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கறதா அங்க திமுக நிலைமை. பக்கத்திலே மகேஷ் பொய்யாமொழி, அவரும் அவங்க அப்பா போய் அன்பில் பொய்யாமொழி அண்ட் சன்ஸ் தான் திருச்சி திமுக. விழுப்புரம் போனீங்கன்னா பொன்முடி அண்ட் சன்ஸ், வேலூர் போனீங்கன்னா துரைமுருகன் அண்ட் சன்ஸ். இது எல்லாம் retail business, wholesale business. Karunanidhi and sons, Karunanidhi and grandsons. அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய ஏகபோக உரிமை. ஹோல்சேல் அவங்க தான் ஹோல்சேல் ஏஜென்ட் தமிழ்நாட்டுக்கு. இப்படி குடும்பமாக கொள்ளையடிப்பதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல், திராவிட அரசியல். இதுக்கு ஈவேரா பேரு, அண்ணாதுரை பேரு, திராவிட அரசியல்ங்கிற சாயம், இந்த பெயிண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஏமாற்றிக் கொள்கிறார்கள். இந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்து தேர்தலில் ஜெயிக்கிற ஒரு நடைமுறை, அதுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி ஊழல். இதையெல்லாம் அம்பலப்படுத்த வந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை நாம் தெரிவிக்கத்தான் இன்னைக்கு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கோம். சுப்பிரமணிய பாரதி பானான்ல, ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணியை தோற்போமோ அப்படின்னு பாடினானே சுப்பிரமணிய பாரதி. அந்த ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த இந்திய தாய்க்கு வாராது வந்த மாமணி நரேந்திர மோடி என்பதை தமிழக மக்கள் மாத்திரம் கொஞ்சம் தாமதமாக புரிந்து கொள்வாங்க. அவ்வளவு. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு புரிஞ்சிருச்சு. இங்க கொஞ்சம் இந்த திராவிட இருள் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமா புரிந்து கொள்வாங்க தவிர, நீங்கள் மோடியின் புகழை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு தாமதப்படுத்த முடியும், ஆனால் அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது என்பதையும் நாம் திமுக சொல்லுவோம். You can delay it but you cannot avoid it. நிச்சயம் நடக்கும். ஏன் மொழி வேணான்றான், இந்தி மொழி வேண்டான்றான், ஏன் மூன்றாவது மொழி வேணான்றான்? அவனுக்கு என்ன தெரியுமா பயம்? இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் இல்ல, இந்தி வந்தா திமுக அழிஞ்சிரும். இந்தியில பிரதமர் பேசினார்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிடும். மோடி பேசுறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சுட்டா திராவிட கம்பெனியை மூடிட்டு போக வேண்டியதான், வேற வேலையே கிடையாது. திராவிட குஞ்சுகளுக்கு அப்புறம் வேலை இல்லை. நேரடியா பேசினா புரியுது. இன்னைக்கு இந்தியாவில பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாராவது இருக்கட்டும், அவர் எந்த மொழியிலையும் பேசட்டும், இந்தியா முழுக்க எல்லாருக்கும் புரிந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தமிழர்கள் மாத்திரம்தான். இங்கிலீஷ்ல பேசினாலும் உனக்கு புரியாது, இந்தியில பேசினாலும் புரியாது. தமிழ்ல பேசுறதுக்கு பிரதமரா வந்தா அவருக்கு தெரியணும், தமிழ் தெரிந்த பிரதமர் வரணும், இல்ல தமிழன் பிரதமரா வரணும். அவர் தமிழ்ல பேசினார்னா மற்ற ஸ்டேட்காரனுக்கு புரியாது. அப்ப இந்தியாவில் நிறைய ஒரு லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்கிற கட்சி எது? திமுக. அதனாலதான் மூன்றாவது மொழி வேணான்றான்.
மூணாவது மொழி ஏன் வேண்டாம்? அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார். அவர் என்ன சொன்னாரு? எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க, நாங்க படிக்கிறோம். ஆனா வடக்கத்திக்காரன் தமிழ் படிப்பானா? வடக்கத்திக்காரன் ஹிந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா? ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியில நியாயம் இருந்தது இல்ல. இன்னைக்கு அறிஞர் அண்ணாதுரை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் நரேந்திர மோடி. இந்தியாவில் உள்ள எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும், நீயும் மூணு மொழி கத்துக்கோ. நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா, பிஜேபி முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஓடு ஒப்பாரி வைக்க மாட்டோம். ஐயோ மூணாவது மொழி வருது, மூணாவது மொழி ஒப்பாரி வைக்கிறது என்ன இளவு விடாது, என்ன ஒப்பாரி வச்சிருக்கிறதுக்கு. மூன்றாவது மொழியை, ஒரு இந்திய மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்கள்ல கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் பேசுவேனா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சரா தமிழ்நாடு முதலமைச்சரா யார் இருந்தாலும் பேசலாமா இல்லையா? யோகி ஆதித்யநாத் அவர்களை சந்தித்து, ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழை அறிமுகப்படுத்துங்கள் சொல்ற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன், தமிழ் பாடநூல் நான் அனுப்புறேன். லியோனி தலைவரா இல்லாம இருக்கணும், இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும். லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடநூல் தயாரிச்சு நான் அனுப்புறேன். இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட நாங்க ஏத்துக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. இவர் ஏத்துக்க மாட்டார். கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்ட் வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறானா. கடையநல்லூர்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, அதை அழிச்சிட்டு இருக்கான், இங்கிலீஷ்ல அழிச்சிட்டு இருக்கிறான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணான்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணான்ட்டார்ல எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சுட்டான். நல்ல வேளை அதுல கனிமொழின்னு இருந்து அதையும் பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பான். மும்மொழி எங்களுக்கு மும்மொழி கனிமொழியா இருந்தாலும் மும்மொழி வேண்டான்னு அழிச்சிருப்பான். எப்படி படிச்சவன் வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறாங்க பாருங்க. இருநூறு ரூபாய் சரக்கு வாங்கி கொடுத்தா கட்சி நடத்துற கட்சி எங்களை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லாதவனி இருநூறு ரூபாய் டாஸ்மாக் சரக்கு வச்சு கட்சி நடத்துற. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நமக்கு என்ன சவால்? திமுக மாதிரி ஒரு குடும்ப கட்சியை எதிர்த்து நிற்கிறோம், கோடானு கோடி பணத்தை குவித்து வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். மீடியாவை, சோசியல் மீடியாவை முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டுல, சினிமாவை எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து பேசுறோம். கூட்டணி கட்சிகளை கூட கொத்தடிமைகளாக வச்சிருக்கிற ஒரு திமுகவை எதிர்த்து நம்ம அரசியல் பண்றோம். இதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை. சட்டமன்றத்தில் எப்படியோ களத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான்.
தமிழகம் பொருளாதாரத்தில் மிக மோசமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது.
ஏன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல ரிட்டையர் ஆன கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கூட இன்னும் தரல, அரசாங்கத்தால் தர முடியல. நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த பொய்யான நேரேட்டிவ், அதன் மூலமா தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு அரசாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் இருக்கிறது. இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில தமிழகத்தினுடைய ரெவென்யூ டிபிசிட் ஐம்பத்தி ஓராயிரம் கோடி. நீங்க கம்பேர் பண்றீங்களே, யூபிங்கிறீங்க, பீகாருங்கிறீங்க. யூபியில ரெவென்யூ சர்ப்ளஸ் முப்பத்தி ஏழாயிரம் கோடி இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு பட்ஜெட்டுக்கு சொல்றேன். அதே மாதிரி பீகார்ல ரெவென்யூ சர்ப்ளஸ் எட்டாயிரம் கோடி. அது மட்டுமல்ல, இதுல இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம், கடந்த நான்கு ஆண்டுகளாக பீகார் மது விலக்கு அமல்படுத்தப்படுகின்ற மாநிலம். இங்க தமிழ்நாட்டுல ஏற்கனவே சகோதரி கனிமொழி இந்த மாவட்டத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. நான் அவங்க சொன்னதை நான் திருப்பி சொல்றதுல தப்பு இல்லை. இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அப்படின்னா பெண்கள் தாலி அறுத்து அரசாங்கத்துக்கு எவ்வளவு பணம் வருது? ஐம்பத்தாறாயிரம் கோடி. இந்த ஐம்பத்தாறாயிரம் கோடி பீகாருக்கு கிடையாது. ஆனால் பீகார்ல சர்ப்ளஸ் பட்ஜெட் எட்டாயிரம் கோடி, இங்க டிபிசிட், ரெவென்யூ டிபிசிட் ஐம்பத்தி ஓராயிரம் கோடி. அது மட்டுமல்ல, திரு ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டரா வர்றதுக்கு முன்னாடி தமிழகத்தினுடைய மொத்த கடன் நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி. ஆனால் இன்னைக்கு அதுவே ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடியா இருக்கு. ஐந்து ஆண்டுகள்ல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கின ஊதாரி அரசு ஸ்டாலினோட அரசாங்கம். தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அவ்வளவு மோசமா போயிருக்கு. அதனால இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள், அது இந்த கன்னியாகுமரி பக்கம் போனா அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சிங்கிடிகள்னு. என்ன, அந்த சிங்கிடிகளை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல ஹிந்துக்களுக்கு விரோதமாக செயல்பட்டால் சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடுவாங்கங்கிற தவறான கண்ணோட்டம் பிஜேபி அப்படி நினைக்கும். அதனால இவர்கள் திருப்பரங்குன்றத்தில் கூட ஹிந்துக்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கான ஒரு தடை நீதிமன்றம் உத்தரவு போட்டு, நீதிமன்ற அவமதிப்பு இருந்தாலும் நாங்க பண்ணுவேன். ஏன்னா அன்னைக்கு டிசம்பர் மூணாம் தேதி எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோடு நானும் அங்க தீபம் ஏற்றுறதுக்கு போயிருந்தோம். அவங்க தடை பண்ணி எங்களை கைது பண்ணாங்க. அப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர், எனக்கு சரியா நான் நேம் பிளேட்டு படிக்கலை, இருட்டு, சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சு. என்ன ஒன் மோர் கண்டெம்ட்டு? நீங்க பாருங்க, தமிழ்நாடு அரசு அதிகாரிகளோட மனோநிலை. நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் மீறுறோம், மேல அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு எங்களை கைது பண்ணும் பொழுது ஒரு அதிகாரி சொல்ற வார்த்தை என்ன, ஒன் மோர் கண்டெம்ட் அப்படின்னா எவ்வளவு தூரம் சட்ட விரோதமாக செயல்படுகின்ற ஒரு அரசாங்கம். திருப்பரங்குன்றத்துல நாம ஒரே நேரத்துல பார்ப்போம். நீங்க இதுவரை யாரும் ஹிந்துக்கள் தர்காவுக்கு சந்தனக்கூடு நடத்தப்படாதுன்னுலாம் யாரும் சொல்ல, நாங்க கோவில் இதுல தீபஸ்தம்பத்துல தீபம் ஏத்துறோம்னு. ஆனால் பதினேழு பெண்கள் உள்ளூர் மக்கள், அவங்க எந்த இயக்கத்தையும் சேர்ந்தவர் இல்லை. அவங்க இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி அந்த மாதிரி எந்த இதையும் சேர்ந்தவர் இல்லை. ஆனால் அவங்கள கைது பண்ணி ஜெயிலில் வச்சிருந்தாங்க. நீங்க இப்போ என்னோட ஒரே கேள்வி, அன்னைக்கு நான் வந்து கேட்டேன், நான் மறுநாளே காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு நான் போவேன்னு சொன்னேன். அப்புறம் அரசாங்கம் இப்ப அனுமதிச்சிருக்கு. ஹிந்துக்களுடைய மத உரிமைகளை தடுக்க இந்த அரசாங்கம் யார்? ஏன்னு சொன்னா அரசியல் சட்ட பிரிவு இருபத்தி ஆறு, ஆர்டிகிள் டுவெண்ட்டி சிக்ஸ் தெளிவா சொல்லுது, the government department can intervene only with the secular aspects of administration of the place of worship. நீங்க எங்க தீபம் ஏத்தலாம், என்ன நீங்க இது எவ்வளவு ஒரு மோசமான அரசாங்கம் இந்த திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னா, மயிலை கபாலீஸ்வரனுக்கு என் அப்பன் கபாலீஸ்வரனுக்கு இவங்க வந்து ஒரு அர்ச்சனை போற்றி எழுதுறாங்க. கருணாநிதியே போற்றி, தமிழ் குடிமகனே போற்றி. என்ன நான்சென்ஸ்! ஹிந்து விரோத தீய சக்திகள். நீங்க கபாலீஸ்வரருக்கு இந்த மாதிரியா இது எழுதின தீய சக்தி தானே இந்த திமுக, ஹிந்து விரோதிகள் தானே.